ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஒரு சூப்பரான ஒரு சம்பவத்தை இன்டர்வியூ பண்ண போகிறோம். இது மாதிரி எந்த சேனல் நடந்திருக்காது. பயங்கரமாக இருக்க போகுது. உள்ளே போகிறோம், லைவாக பார்க்க போகிறோம். இதை பார்க்காதீங்க, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. கைஸ், அந்த இடத்துக்கு வந்துட்டோம், வாங்க பார்ப்போம். கைஸ், அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், வாங்க உள்ள போலாம். ஆ, ஆஹா, எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் தெரியுதுங்களா? என்ன பண்றீங்க மேடம்? மேடம் மேடம் இங்க பாருங்க மேடம்.
என்னயா?
ஆ தெரியுதா?
ஏயா
கவர் பண்ணுங்க, இங்க கவர் பண்ணுங்க. என்ன ஏன் ஏன் உங்க மூஞ்சி இவ்வளவு கர்ற கொடூரமா இருக்கு?
அவளை கேளு,
ஆ நீங்க சொல்லுங்க சார், நீ சொல்லு, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, உங்க உங்க காரணத்தை சொல்லுங்க.
அவங்க கேளு,
எதுக்காக சண்டை போறீங்க? ஆ
அவகிட்ட கேளு,
அவங்க கிட்ட கேளியா?
ஆ சொல்லுங்க, யாராவது ஒரு சொல்லுமா,
அங்க கேளு, ஐ, அங்க கேளு.
நீ கேளு, என்னால சொல்ல முடியாது.
என்ன பண்றது தெரியல. கைஸ், இது ரொம்ப உக்கரமா இருக்குது. ஏமா காரணத்தை சொல்லுமா. ஏமா முடி அப்புறம் புடிமா.
அந்த காரணத்தை அவகிட்ட கேளு.
ஆ ஓ நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏன் அந்த காரத்தை அவங்க கிட்ட கேளியா?
ஆ சரி, நீங்க
நீ அந்த காரணத்தை அவகிட்ட கேளு.
ஏதாவது ஒரு சொல்லி தொலைங்கடி.
ஏன் போயா நீனு?
ஏய் ஏய் காய்ஸ், கடைசி வரைக்கும் நம்மளுக்கு அந்த காரணமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு போறோம். கைஸ், இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே வாங்கினதால ரொம்ப முடியல, பட் இருந்தாலும் இந்த இன்டர்வியூ நம்ம வந்துட்டு ஸ்பெஷலாக முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க போலாம். என்ன இது? என்ன நடக்குது? சரி சரி, இருங்க. ஏமா நில்லுமா நில்லுமா, இப்பயாவது காரணத்தை சொல்லுமா, எதுக்காக?
அவ அவகிட்ட அவகிட்ட
தபா தபார், அவகிட்ட கேளு இவகிட்ட கேளு. இப்ப இன்டர்வியூக்காக ஒழுங்கா பதில் சொல்லு. எதுக்காக சண்டை அதை சொல்லு.
மைக்கிட்ட மைக் அவகிட்ட கேளு,
ஆ சொல்லு.
என்கிட்ட மைக்கு, என்கிட்ட.
பார்.
ஏன் நான் சொல்றேன் கேளியா?
ஆ சொல்லு.
அவங்கள கேளு போ.
அவகிட்ட கேளு, அவகிட்ட கேளு.
அங்க அங்க
ஏய் ஏய் ஏய், என்ன காரணம்னு சொல்லிட்டு சண்டை போடுது பார்.
அந்த காரணமா இதோ சொல்றேன், அவகிட்ட கேளு.
ஆ கைஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டுல இப்போ ஏய் ஏய் அம்மா ஏய் ஏய் கைஸ், இன்டர்வியூ வந்த இடத்துல நம்மளுக்கே சேதாரம் அதிகமா இருக்கிறதுனால இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி வரேன். கைஸ், இந்த இடம் தாங்க ரொம்ப அமைதியா இருக்கு. பரவாயில்ல, இங்கேயாவது உங்க இன்டர்வியூக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள போவோம். ஏய் என்ன இது?
ஏய், நீதான் நீதான்
ஆ
நீங்கதான்
நீதான்
ஏய்
நீங்கதான்
நீதான்.
கண்ணாடி வந்து ஒழுங்கா சரி பண்ணு.
ஏய், நீதான்.
நீங்கதான் நீங்கதான்
கைஸ், என்ன நடக்குது? ஆ சொல்லு சொல்லு,
இங்க வா,
நீங்கதான்.
இங்கேயாவது சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ வா, அவகிட்டே கேளு,
ஆ ஆ என்ன
அவங்க கிட்ட கேளு,
அங்க கேளு.
என்ன?
அவங்க கிட்ட கேளு, அவங்க கிட்ட கேளு.
ஏய் ஏய், இரு இரு, ஒரு நிமிஷம், இரு நிமிஷம், இரு ஒரு நிமிஷம்.
சரி சொல்லு சொல்லு. ஏன் கிளவி? ஆ சொல்லு.
இப்ப என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்ல?
ஆ ஆமா, ஆ
ஏய், நீ சொல்லுடி,
நீங்க சொல்லுங்க,
சொல்றி.
நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏய் இங்க வாடி, எவ்வளவு நேரமா மைக்க பிடிச்சிட்டு இருக்க?
யா, யா, இது புரியா? யா,
கைய முடி.
இரு, இரு,
இங்க பாரு,
இது புடி.
இரு, இரு, ஒரு
ஏய்
ஏய், ஏன் ஏரியாக்கு வா.
நிமிஷம். ஏய், ஏய், இந்த வா, இந்த புடி, புடி, இந்த புடி, இந்த புடி.
இருடி. அம்மா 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 அம்மா, உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க.
ஆ,
நீங்களா சொல்லுங்கம்மா, உங்க மருமக கூட ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா சொல்றேன். இந்த இது புடி, இந்த புடி, இந்த புடி.
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
வாடி போலாம்.
நீங்க வாங்க.
எது வாங்க.
அங்க ஏன் ஏரியாவுக்கு வா, அங்க வா,
வாங்க வாங்க வாங்க.
எந்த ஏரியா சொல்லிட்டு போறீங்க?
அங்க வா, பின்னாடியா வா, பின்னாடியா வா.
எந்த ஏரியா? பின்னாடியா வாவா.
ஆ,
காய்ஸ், மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு காய்ஸ். நிறைய பேர் வீட்டில் இப்படி தான் நடக்கும் போல இருக்கு. சரி வாங்க அவங்க ஏரியாவுக்கு போ. என்னதான் நடக்குது தெரியல. இந்த இன்டர்வியூ நம்ம முடிச்சே ஆகணும். ஐயோ காய்ஸ், இன்னைக்கு இந்த இன்டர்வியூ முடிக்காம விடக்கூடாது. அவங்கள என்ன காரணம்னு எனக்கு தெரியணும். இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிடும். வாங்க போய் கேட்போம். என்ன நடக்குது இங்க?
நீ முத சாப்பிடு.
அத்தை சாப்பிடுங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க அத்தை.
ஆஹா, நீ தான் முத சாப்பிடணும்.
நீங்களே சாப்பிடுங்க அத்தை.
ஆஹா, நீ தான் முத சாப்பிடணும்.
நம்ம ரொம்ப டயர்டா வீட்டுக்கு அது நீங்க தான் சாப்பிடுங்க அத்தை.
ஆஹா, நீ தான் சாப்பிடணும். நீ தான் முத சாப்பிடணும்.
நீங்க தான் சரி அத்தை, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிடுவோம்.
ஒன்னா சாப்பிடுமா? ஆ ஆ ஆ ஆ
அத்தை அடுத்து வாங்கி.
ஆ ம் ம் கொஞ்சம் பன்னீர் பன்னீர்.
ம்.
காய்ஸ் பார்த்தீங்களா இங்க என்ன நடக்குதுன்னு? ரெண்டு மூணு நேரமாக பின்னாடி சுற்றிட்டு என்ன காரணம் இன்டர்வியூ எடுக்க வந்தால் இன்டர்வியூ எடுக்கிற என்ன என்ன பாடுபடுத்திட்டு ரெண்டும் மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்கு. என்னன்றதை கேட்குறோம். மைக்கை எடுத்துப்போம் வாங்க. மேடம் இந்நேரம் இருக்கு சார்.
யாரு இந்த ஆள் இருக்காரு?
யாரா ஏ குந்தாளிகளா, உங்க பின்னாடி தான் மூணு மணி நேரமா சுத்திட்டு இருக்கேன்.
அத்தை நம்மள இன்டர்வியூ எத்தனை அவன் தான் அவன் தான் அத்தை, அங்க தானே அவன் தான் இவன்.
அந்த பையனா?
சரி அவன் ஏன் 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 இப்பயாவது பேச.
ஆமா, சாப்பிட சொல்லுமா.
ஏம்மா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரமா சண்டை போட்டுட்டு இருந்தீங்களே, அது காரணம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுமா.
சண்டையா?
ஆமாடா.
ஆமா நீங்க ரெண்டு பேரும்
நம்மளா?
எப்போ இந்தா இதை சாப்பிடு.
நாங்க எப்ப சண்டை போட்டோம்?
இந்தா ஆவை வா.
என்ன பைத்தியக்காரனா?
தம்பி, இந்த சாப்பிடு.
ஆ இருமா இருமா, அந்த பன்னீர்லாம் அப்புறம் பார்ப்போம்.
இந்த
இங்க பாரு, உன் கண்ணீர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு, சண்டை போட்டீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் அதை சொல்லு.
நாங்க சண்டையே போட்டதில்ல.
அத்தை நாம சண்டை போட்டோமா? இந்த வாய்ப்பா.
நாம சண்டை போட்டோமா?
ஏய் இப்போ கொஞ்சம் இங்க பாரு, வீடியோ ஆதாரம் இருக்கு.
ஆ
இந்த பாரு மண்டை தலையில விரிச்சு போட்டு பாரு. என்ன மறந்துட்டியா இதெல்லாம்?
வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு தலைய உலர்த்திக்கிட்டு இருக்கான்.
காயல அதனால இப்படி வச்சிருக்கோம்.
இரு காயலையா?
ஆமா.
பின்னாடி அவனுக்கு வேலை இல்லை.
ஆ ஆ நீ சாப்பிடுங்க அத்தை.
லூசு பையன்.
லூசு.
ஏண்டா டேய், ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம் வந்தால் கடைசியில் நம்மள லூசு பையன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ எல்லார் வீட்லையும் இந்த மாதிரி தான் காரணமே இல்லாமல் ஒரு சில பேர் வந்து சண்டை போடுறாங்க போல இருக்கு. சரி நீங்களாவும் சொல்லுங்கள், நீங்கள் இந்த வீடியோ பார்க்கவும் உங்களுக்கு இவங்களுக்குள்ள என்ன சண்டை தான் வந்திருக்கும்? நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பண்ணி தட்டி விடுங்க. உங்கள் இந்த சண்டை போடுற மாமியார் மருமகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறமா நாங்கள் பார்க்குறோம். ஏமா அதையாவது சொல்லுங்க.
பாய்.
போதும் போதும், பாய்.